போராட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் என்னுடைய தோழர் சண்முகம் அவர்களுக்கும் இத்தனை அரசியல் கட்சிகளுடைய பங்களிப்பில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு எங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை வெளிக்காட்டுவதற்கு வருகை தந்து கண்டனை பேரூரை ஆட்சி மிக்காக அவருக்கு நன்றியினை தெரிவித்து மேடையில் வீற்றிருக்கிற அண்ணன் மூத்தவர்கள் பாலகிருஷ்ணன் தோழர் வாசிகிட்டு அண்ணன் திருமாவளவன் பேராசிரியர் ஜெவஹர்லா மற்றும் நண்பர் செஞ்சிரதிபன் உள்ளிட்டமன்சாரி உள்ளிட்ட தோழமைகளுக்கும் வரி வந்து கண்டன உரை ஆட்சி சென்றிருக்கின்ற ஆளுமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து பாலஸ்திரத்தில் அந்த மக்களை இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டு படுகொலை செய்கிறது இதற்கு வல்லாதிக்க நாளான அமெரிக்கா துணை போகிறது உலகத்தில் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்திரத்தில் நம்முடைய மக்களை கொன்று குவிக்கின்ற இந்த அநியாய அக்கிரம போரை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம் உதாசீனம் செய்கிறது இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து இஸ்ரேல் அதிபர் பேசுவதற்கு தொடங்குவதற்கு முன்பாக ஐநா அவையில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான இருக்கைகளில் இருந்து எழுதி வெளிநடப்பு செய்து தங்களுடைய ஜனநாயக மாண்பை வெளிக்காட்டுகிறார்கள் ஆனால் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாத இஸ்ரேல் அதிபர் ஆளுநர் திமரோடு அகம்பாவதத்தின் உச்சியில் இன்று அமெரிக்காவின் துறையோடு மாறும் இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார் இலங்கை தீவில் தமிழ மண்ணில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் தொப்பல் கொடி உறவுகளை கொண்டு குவித்தது சிங்க பௌத்த பேரிவாத அரசு இங்கே அமர்ந்திருக்கின்ற தலைவர்களும் வேலைக்கு வராத பல தலைவர்களும் இயக்கங்களும் தாய் மண்ணில் எங்கள் முத்துக்குமாரை தொடங்கி ஐநாவில் முருகனா தொடங்கி தீக்குளித்து தங்கள் இன்னூரை தியாகம் செய்தார்கள் எங்களை ஆண்ட இந்திய பேரரசு கண்டுகொள்ளவில்லை அதே நிலைதான் இன்றைக்கு இஸ்ரோ செய்து கொண்டிருக்கிறது பாலசரத்தில் அடுக்கடுக்காக அணியாய பருவர்கள் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தை செல்வர்களுக்கு தாய் தந்தை இல்லை பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் பருவாக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் ஈழ மண்ணில் உலகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளையும் கொத்து குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏறி எப்படி உலக சமூகம் பார்க்கின்றவாறு கொலை செய்தார்களே அதே இறக்கமற்ற கொலையை இந்த மண்ணில் இப்போது உலகத்தின் நூறு நாடுகள் எதிர்த்த செய்து கொண்டிருக்கிறது இலங்கை டிவி போராடிய புலிகளையும் தமிழ தேசிய உலகத்தில் இத்தனை நாடுகள் ஆதரிக்க வரவில்லை ஆனால் ஜனநாயக நாடுகள் ஆதரித்த போதும் மிகப்பெரிய பொடுவதும் தன் வல்லாதிக்கத்தை நினைவித்துக் கொள்வதற்காக இஸ்ரேல் மாபெரும் இழப்படுகளை செய்கிறது தமிழ் ஈழமண்ணி இனப்படுகொலையை தமிழ்நாட்டு தாயக மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தார்கள் உலகத் தலைவர்கள் உலகம் முழுவதும் போராடினார்கள் இந்தியா தடுத்து நிறுத்தவில்லை கொலை செய்தவனுக்கு துணை நின்றது கொடுத்தது இங்கே கூட நரேந்திர மோடி அவர்கள் முதலில் இஸ்ரேலை ஆதரித்தார்கள் இந்தியாவில் நம்முடைய இடதுசாரிகளுடைய மிக கடுமையான எதிர்ப்பு நாடாளுமன்றத்தின் நாடாளுமன்ற உறுப்பினருடைய எதிர்ப்பு அண்ணன் திருக்குமார் எதிர்ப்பு அதற்கு பிறகு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்கள் ரஷ்யா உக்ரைன் போரிலும் இரட்ட வேலம் பாசிச தன்மையோடு உலகத்தின் எல்லா மூலைகளிலும் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் பாசிச தன்மையோடு இரட்ட வேலம் போட்டு உலகை ஏமாற்றுகிறார் அந்த வகையில் தாய் தமிழகம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று சொன்னோம் ரோஹிங்கியா முஸ்லிம் பாதிக்கப்பட்ட போது படுகொலை என்று சொன்னோம் தற்போது தொடர்ந்து பாலஸ்தீனில் பன்னெடுக்காலமாக இஸ்ரேலுடைய ஆதிக்க அரச பயங்கரவாதம் அந்த மக்களை அவருடைய நிலங்களை பறித்து அவருடைய வாழ்வுரிமையை பறித்து முற்று முழு அனாதை ஆக்கி கொண்டு குவிக்கிற படுகொலையை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது சுதந்திர பாலசிரம் அமையட்டும் என்பது போல் சுதந்திர தமிழீழம் அமையத்தோம் சுதந்திர பாலசிரம் அமையத்தோம் ஐக்கிய நாடுகள் சபையே உலக நாடுகளே உலகத்தில் இருக்க தேசிய இடங்களை உரிமைகளை பாதுகாப்பதற்கு பொது வாக்கெடுப்பை நடத்தி சுதந்திர தமிழக அரசை உருவாக்கி இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் சுதந்திர பாலசிரத்தை அங்கீகரித்திருக்கிறது நரேந்திர மோடியை நீயும் அங்கீகரி ஆதிக்க அரச பயங்கரவாதத்தோடு கைகோர்க்காது என்பதை இந்த போராட்டத்தின் வேண்டுகோளாக வைத்து கண்டனமாக வைத்து சுதந்திர பாலஸ்திரம் அமையட்டும் என நிலைமை உலகம் முழுவதுமாக இஸ்லாமிய உறவுகள் மீண்டும் உலகத்தில் ஒரு அமைதி நாடு உருவாகட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்